ஃபிஷ் மார்க்கெட்டில் போயிட்டு நம்ம இன்றைக்கி மீன் வாங்கியிருக்கோம். அதை தான் நான் என்னென்ன வாங்கியிருக்கேன்னு உங்கள் கூட ஷேர் பண்ணலான்னு இந்த ஒரு வீடியோ. ஓகேங்களா? சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குங்க அங்கே. இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு வந்து கெஸ்ட் வராங்க, அதனால வந்து கொஞ்சம் வாங்கிக்கோங்க. காக்கா வேறு படுத்தது எடுக்க முடியாமல் எப்படி தான் பக்கெட் எதாவது எடுத்துகிட்டு போகிறது வாங்குறதுக்கு. என்னெல்லாம் மீன் வாங்கியிருக்கோன்னு பார்க்கலாமா? என்னெல்லாம் மீன் வாங்கியிருக்கோன்னு பாருங்கள். காக்கா வேறு படுத்துதுங்க. காக்கா வேறு அப்படியே கொட்டிடலாமா? அப்படியே கொட்டிடலாம். பாருங்க, இது வந்து சீலா மீன் சொல்லுவாங்க. ஊர்ல எல்லாம் வந்து இதை வந்து மூக்கு மீன் சொல்லுவாங்க, சீலா மீன். அப்புறம் பார்த்திங்கன்னா இதுதான் நம்மளோட ஃபேவரேட்டுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிழங்கா மீன் சொல்லுவாங்க இல்லையா, கிழங்கா மீன். இதோட ரேட்டு நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் சொல்கிறேன். இது வந்து கிழங்கா மீன், இது வந்து கிழங்கா மீன், இது வந்து சீலா மீன் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ரொம்பவே கொலஸ்ட்ராலுக்கு ரொம்ப நல்லது, சத்து. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஒமேகா 3 அந்த சத்தெல்லாம் இருக்குது. ரொம்ப சொல்ல தெரியல, ஆனால் நல்லது, உடம்புக்கு நல்லது. ரத்த விருத்தி, ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கவங்களாம் இந்த மீன் சாப்பிட்லாம். மத்தி சாலை சொல்லுவாங்கள்ல, இது வந்து அந்த வெரைட்டி தான். ஓகேங்களா? மத்தி மீன்னு வச்சுக்கலாமே. மத்தி சாலை எல்லாமே ஒன்றா தான் வரும். இது நல்லா பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்படியே வந்து இந்த இதை எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ரத்தமாகவே இருக்குது. அப்படியே இதோ தெரியுதா உங்களுக்கு ரத்தமாக இருக்குது? நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் இந்த வந்து இதுக்கு எந்த சொல்லுவாங்களே, கெளுத்தியா, ஐர மீன் நினைக்கிறேன். இது வந்து அப்படியே 65 மாதிரி போடலாம் அப்படின்ற பிளானில் வந்து வாங்கியிருக்குது. க்ளீன் பண்ண முடியாது அப்படின்ட்டு லாஸ்ட்டில் இது மட்டும் கொஞ்சம் அரை கிலோ கேட்டு வாங்கிட்டு வந்தேன். அரை கிலோ போட மாட்டாங்க, வாங்கினதில்லை. நம்ம அரை கிலோ கேட்டு வாங்கிட்டு வந்தேன். இதெல்லாம் ஒரு ஒரு கிலோ. இப்போ இதோட ரேட் என்னென்னு பார்த்துடலாமா? இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஷீலா மீன், ஷீலா மீனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 150 ரூபா தான் அன்றைக்கி வாங்கினது, 150 ரூபா. இது வந்து இதுவுமே 150 ரூபா தான். 200 ரூபா சொன்னாங்க. பெருசாக இருந்தது கொஞ்சம். இது கொஞ்சம் மீடியம் சைஸு, 150 ரூபாய்க்கு தான் நம்ம வந்து வாங்கினோம். ஓகேவா? இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 100 ரூபா கிலோ. 100 ரூபா எங்கே கிடைக்கும் சொல்லுங்கள்? நம்ம இருக்கிற இடத்துல பக்கத்தில் எல்லாம் கிடைக்காது. இங்கே மார்க்கெட் அந்த மாதிரி போனால் தான் நம்ம வந்து எடுக்கலாம். ஓகேங்களா? 150, இது ஒரு 150, இது ஒரு 100. இது வந்து கிலோ 100 ரூபா. நான் வந்து அரை கிலோ தான் வாங்கினேன், அவ்வளோதான். பிடிச்சிருக்கா உங்களுக்கு? இப்போ நம்ம வந்து இதை வந்து வறுத்துட்டு குழம்பு வச்சுக்கலாம். மிச்சத்துலேருந்து நம்ம என்னென்னா இதை வந்து மசாலாலாம் போட்டு வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், 1 வீக் கூட நம்ம ஃப்ரீசரில் வச்சிட்டோன்னா எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு சாம்பார் எதாவது வைக்கும்போது கூட பசங்களுக்கு வேண்டியப்போ வந்து பொரிச்சு கொடுக்கலாம். ஓகேங்களா? இந்த மீன் சாப்பிடுங்க. எப்போவுமே குட்டி மீன் வந்து ரொம்பவே சத்து. இந்த மீன் வந்து இப்போ இந்த ஒரு சிலர் வந்து இதெல்லாம் வாங்க மாட்டாங்க, ரொம்ப ஹைஃபையாக நான் வந்து வஞ்சரம் தான் சாப்பிடுவேன், அதான் சாப்பிடுவேன். ஆனால் அதை விட கம்பேர் பண்ணும்போது இந்த மாதிரி சின்ன மீன்களில் தான் சத்துக்கள் வந்து அதிகம். ஓகேங்களா? அதை விட சத்து இதுவும் தான். ஓகே, நம்மளோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எடுத்தது எங்கே, இந்த மீன் வாங்கினது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Kavangarai Fish Market. ஓகேங்களா? சென்னையில் இருக்கவங்களுக்கு பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும். ரெட்ஹில்ஸ் போகிற வழியில் அந்த பக்கம் இருக்குது. புழல்லேருந்து கொஞ்சம் பக்கத்துலேயே இருக்குது. புழல் என்ற இடத்துலேருந்து கொஞ்சம் பக்கத்துலேயே இருக்குது. ஓகேங்களா? நம்மளோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you, thank you so much. Love you.